தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும். திமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக சட்டசபை தேர்தல். இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்ற ஒரு மாயை ஏற்படுத்தப்படுகிறது. ஆனால் உண்மை கருத்து கணிப்பில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்துள்ளது. அதிமுக ஓசை இல்லாமல் முன்னேறுகிறது. அதிமுக ஓசை இல்லாமல் முன்னேறுகிறது. அதிமுக கூட்டணி பலமான ஒரு கூட்டணியாக மாறியுள்ளது. அது அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில congress, புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. மேலும் பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது களத்தில் உள்ளது. congress கூட்டணியோடு இணைந்தால் தமிழக வெற்றி கழகம் ஒரு பலமான கூட்டணியாக உருவாகலாம். ஆனால் திமுக கூட்டணி உடைகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. congress கலருகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியும் வெளியேறி தனித்து போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. மற்ற கட்சிகள் அனைத்தும் செல்வாக்கில்லாத கட்சிகள். மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட எந்த ஒரு கட்சிக்கும் தமிழ்நாட்டில் 0.5% வாக்கு வங்கி கூட கிடையாது. ஆக திமுக கூட்டணி ஒரு பின்னடைவை சந்திக்கிறது. தற்போதுள்ள சூழ்நிலையில் தேர்தல் நடத்தப்பட்டால் திமுக மூன்றாவது இடம்தான் கிடைக்கும். அதிமுக, தமிழக வெற்றி கழகம் களத்தில் போட்டியாக இருப்பதாக கணிக்கப்படுகிறது. திமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும். ஏனென்று சொன்னால் திமுக கூட்டணி மிகவும் பலவீனமாக உள்ளது. அங்கு congress, விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. ஆக திமுக கூட்டணி அமைப்பதில்தான் கவனம் செலுத்தி வருகிறது. ஆக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஓசை இல்லாமல் அதிமுக முன்னேறுகிறது. தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுகிறது. திமுக மூன்றாவது இடத்தை தான் பிடிக்கும்.